நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் லெவன பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்களுடைய அப்பா கண்டிப்பா இசை சார்ந்த வேலையை தான் பாக்கணுன்றதுக்காக மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் சம்பந்த வேலை பார்த்துட்டு இருக்க அவங்களுடைய மகள் அவங்க அப்பாவை எப்படியாவது பெருமைப்படுத்தணுன்றதுக்காக இந்த சூப்பர் சிங்கர் மேடைக்கு வந்து ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடல்களை எடுத்து ஜானகி அம்மா மாதிரி அற்புதமா பாடி அசத்துற நம்ம எல்லாருக்கும் பேவரட் ஆனவங்க தான் ஏழை தவசிலி அவங்க இந்த வாரம் மகாராஜன் வீரமணி ராஜு மற்றும் மகாலிங்கம் அவர்கள் சிறப்பு விருந்தினா வந்து கலந்துக்கிட்ட பக்தி திருவிழா ரவுண்ட்ல நடிகை குஷ்புவனுடைய புருஷ லட்சணம் படத்துல தேனிசை தண்டல் தேவனுடைய இசையில சித்ராமா பாடிய ஒரு தாலி கேட்டு வந்த தாயமன்ற ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து மூச்சே விடாம அந்த பாடல்ல வர்ற மாதிரியே எல்லா அம்மன் பெயர்களையும் அப்படியே சூப்பரா பாடி ஒரிஜினல் பாடல் மாதிரியே வேற லெவல்ல கலக்கியிருந்தாங்க இந்த அசாத்தியமான பர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தர்கள் எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போக அதுல குறிப்பா மிஸ்கின் அனுராதா ஸ்ரீராம் மற்றும் விஜய் யேசுதாஸ் அவர்கள் சொல்லும்போது பின்னாடி ஆக்சிஜன் டேங்க் வச்சிருக்காங்களோ நினைச்சேன் அந்த அளவுக்கு இந்த பாடல மூச்சே விடாம அவ்வளவு அம்மன் பேரி ஞாபகம் வச்சு சூப்பரா பாடி ஆத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க அதை தொடர்ந்து வீரமணி ராஜன் மற்றும் மகராஜன் அவர்கள் சொல்லும்போது இந்த மாதிரி பாடல்கள் காம்படிஷன்ல பாடுறதுக்கே நிறைய பேர் யோசிப்பாங்க ஆனா அப்படிப்பட்ட ஒரு பாடல எடுத்து அதுல எந்த ஒரு தப்புமே இல்லாம இவ்வளவு சூப்பரா பாடி ஆத்திருக்கீங்க நீங்க பாடுறது கேட்கும்போது போது எல்லாருமே பக்தி பரவசம் அடையிற அளவுக்கு சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி அதை தொடர்ந்து சூப்பர் சிங்கர் சீசன் பாடுற போட்டியாளர்கள் யார உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க